பிரிட்டன் கப்பலை சரமாரியாக தாக்கிய ஹவுதிக்கள். செங்கடலில் அமெரிக்க போர்க்கப்பல் மற்றும் சில சரக்கு கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக பென்டகன் அறிவித்த நிலையில் அது குறித்த கூடுதல் தகவல்கள் வெளியாகியுள்ளன. செங்கடலில் 2 கார்கோ கப்பல்களை ஹவுதிக்கள் தாக்கியதாக இஸ்ரேலின் ஒய்நெட் ஊடகம் தெரிவித்துள்ளது. அதில் ஒரு கப்பலின் பங்குதாரர் இஸ்ரேலியர் என்று குறிப்பிட்டுள்ளது. அந்த கப்பல் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் சிறிய சேதம் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. தாக்குதலுக்கு ஆளான மற்றொரு கப்பல் பிரிட்டன் நாட்டு கொடியுடன் சென்றதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த கப்பல் மீது குரூஸ் மிசைல்ஸ் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் கடும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதில் அந்த கப்பல் கடுமையான சேதத்தை சந்தித்துள்ளது. அந்த கப்பலில் பிரிட்டன் நாட்டு சிப்பந்திகள் இருந்ததாகவும் ஏமனின் பாப் அல் மந்தாப் நீரிணையை கடக்கும் போது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக சவுதியின் அல் அரேபியா ஊடகம் தெரிவித்துள்ளது. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்நாட்டின் மீது போர் அறிவிப்பை ஏமன் ஹவுதி ஆட்சியாளர்கள் அறிவித்துள்ளனர். செங்கடல் மற்றும் பாப் அல் மந்தாப் நீரிணை பகுதிகளில் தங்கள் எல்லைக்குள் வரும் இஸ்ரேலுக்கு சொந்தமான கப்பல்களை கைப்பற்றுவோம் என்று அறிவித்துள்ளனர். முன்னதாக இஸ்ரேல் தொழிலதிபருக்கு சொந்தமான கேலக்ஸி லீடர் என்ற கப்பலை கைப்பற்றிய ஹவுதிக்கள் அதில் இருந்த 52 பேரை சிறைப்பிடித்து வைத்துள்ளனர். இஸ்ரேல் தனது தாக்குதலை நிறுத்தினால் மட்டுமே சரக்கு கப்பல் மற்றும் அதில் உள்ளவர்களை விடுவிப்போம் என்றும் அறிவித்துள்ளனர்.